வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு இயல் ஒன்றில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதலை எழுதியவர் சந்தக்கவிமணி தமிழழகனார். சந்தக்கவிமணி தமிழழகனார். நுழையும் முன், விண்ணோடு முகிலோடும் உடுக்களோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைந்து பேசப்படுகிறது. எவற்றோடு பாருங்க, விண்ணுனா வானம், முகில், உடுக்களோடும் முகில் மேகம், உடுக்கள் நல்ல ஒரு சத்தமிக்க கைத்தாளங்களோடு இசை கருவியோடு கதிரவனோடு கடலோடு இப்படி இயற்கை சம்பந்தமாக அனைத்தோடும் இந்த தமிழ் இணைத்து பேசப்படுகின்றது. இவற்றிற்குள்ள ஆற்றலும் வீரியமும் ஆழமும் பயனும் தமிழுக்கு மட்டுமே ஒன்று என்று போற்றப்படுகின்றது. தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை இருட்டுற மொழிதன் மூலம் அறிக்கையில் அதன் பெருமை ஆழப்படுகிறது, விரிவுபடுத்தப்படுகிறது. இதில் சொல்லுகின்றது என்ன கருத்து என்றால் மாணவர்களே, தமிழுக்கும் கடலுக்கும் உள்ள வேறுபாடு வேற ஒன்றும் அதில் சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் எளிமையாக நாம் படித்து விடலாம். தமிழுக்கும் கடலுக்கும் உள்ள வேறுபாடுகள் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இருட்டுற மொழிதல். எழுதியவர் சந்தக்கவிமணி தமிழழகனார். வாங்க நம்ம பாடலை நம்ம பார்ப்போம். ஆழிக்கு இணை. ஆழி என்றால் கடல் என்று நமக்கு தெரியும். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்தவணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்க தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்தே தேத்தமிழ் ஈண்டு. தனிப்பாடல் திரட்டிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஆழிக்கு இணை, ஆழிக்கு எந்த ஒரு இணையுமே நமக்கு கிடையாது. முத்தமிழ், மூன்று தமிழ் என்னென்னது பாருங்க, தமிழ், இயல், இசை, நாடகம் என மூன்று தமிழ்கள் இருக்கின்றது. சரி, முச்சங்கம் முதல் இடைக்கடை மூன்று சங்கங்கள் இருக்கின்றது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ் வந்து முதல் முதலுமாக சங்கங்கள் வறுத்து தமிழை வளர்த்தார்கள் என்று நாம் அறிவோம். சரிதுங்களா? அடுத்தது பாருங்க, ஐம்பெரு காப்பியங்கள். நித்தமும் மெத்த வணிகலமும் மேவலால் மணிகலன்கள். அது என்ன அணிகலன்கள்னா ஐம்பெருங்காப்பியங்கள் கொண்டிருக்கிற அணிகலன்கள். அணிகலன்கள் நம்ம அணிந்திருக்கிற நம்ம உடை ஆபரணங்கள் எல்லாம் ஒரு அணிகலன் இல்லையா? அப்போ தமிழுக்குள்ள அணிகலன் எதுன்னா ஐம்பெருங்காப்பியங்கள். காப்பியங்களே ஒரு அணிகலனாக தமிழுக்கு இருக்கின்றது. சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்தே தேத்தமிழ் ஈண்டு. சங்கப்பலகையில் அமர்ந்து என்ன பண்ணாங்க, சங்கப்புலவர்கள் தமிழை வளர்த்தார்கள் என்று சொல்லப்படுங்க. அவ்வளோதான் இதில் இருக்கிறதே, ஒரு பெரிய பிரமாதமே கிடையவே கிடையாது. இது என்ன தமிழுக்கும் கடலுக்குள்ள வேறுபாடு. தமிழை என்னென்னலாம் வந்து மூன்று வகையில் பிரிச்சுக்கோ, அதே மாதிரி கடலையும் நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், தமிழுக்கு எப்படி வந்து இயல், இசை, நாடகம் என்று மூன்று முத்தமிழாக வளர்க்கின்றார்கள். அந்த மாதிரி கடலுக்கு என்ன பண்ணுறாங்க, மூன்று இருக்கின்றது. அது என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டாக்கா, முந்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. கடல் வந்து முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. எப்படி அப்படின்னாக்கா அந்த சங்குகள் பாருங்கள், வெரைட்டியான சங்குகள், வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்சலம் ஆகிய மூன்று வகையான சங்குகள் தருகின்றதாம். எப்படி முத்தமிழ் மூன்றாக இருக்கிறதோ அதே மாதிரி கடல் என்னது மூன்றாக இருக்கின்றது. இந்த மூன்று தருகின்றதா? அப்புறம் பாருங்கள், அங்கே வணிகலன்கள் அங்கன்னு சொல்கிறாங்க பாருங்கள். எது ஒரு அணிகலனாக தமிழுக்கு இருக்குதுன்னு ஐம்பெரும் காப்பியங்கள். அப்போது எப்படி கடலுக்கு எப்படி ஒரு அணிகலன் எது அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, இங்கே பாருங்கள், கப்பல்கள், மிகுதியான வணிக கப்பல்கள் வெளியூர்லேருந்து நம்ம ஊருக்கு வருது, நம்ம ஊர்லேருந்து வெளிக்கு போகிறது. இப்பேற்பட்ட கப்பல்கள் இருந்து கடலுக்கு ஒரு வணிகலனாக ஒரு அணியாக சுழண்டு கொண்டு இருக்கிறது. ஒரு பெரிய கடலுக்கு ஒரு அணி, ஒரு ஆர்னமெண்ட் மாதிரி இருக்குது என்று சொல்லுகின்றார்கள். சரி, கவனிங்க. அடுத்தது சங்கப்பலகையில் அமர்ந்து சங்கப்புலவர்கள் தமிழை காத்தாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த கடலை எப்படி சங்கப்புலவர்கள் மாதிரி யார் உட்காந்து காப்பாற்றுனாங்க? இந்த மூன்றாவதற்கு கடலுக்கும் ஒரு தமிழுக்கும் உள்ள இணை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பாருங்கள், இதில் இருக்குது தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறதா. அந்த அலை தான் இதுக்கு என்னது, தடுத்து நிறுத்து காக்கின்ற ஒரு அலையாக இருக்கின்றது. கடலுக்குள்ளே இருக்க அப்பேற்பட்ட விலையுயர்ந்த முத்துக்களை தடுத்து நிறுத்துகின்ற அலையாக தன் கடலையே தன்னை காக்கக்கூடியதாக அலைகள் இருக்கின்றது. எப்படி புலவர்கள் வந்து பலகையில் அமர்ந்து சங்கப்புலவர்கள் தமிழை வளர்த்தார்களோ காத்தார்களோ, அதே மாதிரி அலைகளும் என்னது, தன் உள்ளே இருக்கின்ற முத்துக்களை வெளியில் சிந்த விடாமல் சிதற விடாமல் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. என்ன மாணவர்களை புரியும்னு உங்களுக்கு நான் நினைக்கிறேன். நான் அதைத்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க, கவனிங்க. அடுத்ததாக பாடல் வரிகளையே நமக்கு கொடுத்துரு, மிகவும் எளிமையானதான், படிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையவே கிடையாது. பாருங்கள், பாடல் அடிகள் பாருங்கள். முத்தமிழ், தமிழுக்கு இயல் இசை நாடகம், கடலுக்கு முத்தினை அமிழ்ந்து எடுத்தல், அதுதான் அதில் இருக்கிறது. சரிங்களா? முத்தை நம்ம அமிழ்ந்து எடுக்க வேண்டுமாம். சரிங்களா? அந்த எப்பேற்பட்ட சங்குகள் நம்ம அடுத்தது பார்க்கலாம். சரி, முச்சங்கங்கள் இருந்தது பாடல் வரிகளில் பார்க்கின்றோம். ஆனால் தமிழுக்கு முதல் இடைக்கடை என்ற மூன்று சங்கம் இருக்கப்பட்டு இப்பொழுது நம்ம கடைச்சங்கத்தில் இருக்கிறோம். கடலுக்கு எப்படி மூன்று அப்படின்னா சங்கு பார்த்தோம் இல்லையா, மூன்று வகையான சங்குகள். என்னென்ன சங்கு? வெண் சங்கு, சஞ்சலம், பாஞ்சன்யம் என்ற ஒரு மூணு வகையான சங்குகள் அது பெருமை தருகின்றதாக இருக்கின்றது. மெத்த வணிகலன் பிரித்து எழுதியிருக்காங்க பாருங்கள். மெத்த கூட்டல் அணிகலன் என்ற வார்த்தை அதில் பிரிக்கப்பட்டிருக்கிறது. மெத்த அணிகலனாக இருக்க ஐம்பெரு காப்பியம் தமிழுக்கு. ஆனால் கடலுக்கு மிகுதியான வணிக கப்பல்கள். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்கள், எதை வந்து சங்க பாடல்களில் நம்ம கொடுத்துருக்காங்க? சங்கத்தவர் காக்க அப்படின்னு சொல்லுகின்றார்கள். எதை வந்து சங்கத்தவர்கள் காத்தார்கள் அப்படி என்றால் தமிழை சங்க புலவர்கள் நல்ல சங்க பலகையில் அமர்ந்து தமிழை காத்தார்கள். கடலை எப்படி காக்கின்றார்கள் பாருங்க, நீர்நிலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காக்கின்றது. அவ்வளோதான் அதில் இருக்கிறது. மிகவும் எளிமையாக இருக்கின்றது. அருமையாக நம்ம இதை மதிப்பெண்கள் எடுக்க நமக்கு முடியும். இந்த இரட்டுற மொழிதலை கவனம் செலுத்தி படித்தால். இரட்டுற மொழிதல் கவனிங்க. ஒரு சொல்லோ சொற்தொடரோ இரு பொருள்பட வருவது, ரெண்டு பொருளாக வந்தால் அது இருட்டுற மொழிதல் அணி எனப்படும். ஒரு சொல்லோ ஒரு சொல் தொடரோ, இப்போ நம்ம பிள்ளைங்க எல்லாமே என்ன பண்ணுவோம், ஒரு வார்த்தைக்கு ரெண்டு பொருள் படும்படி சொல்லுவோம் பாருங்க, அதை தான் சொல்லுகின்றார்கள். இதனை ஸ்லேடை அணி என்றும் அழைப்பாங்க. இந்த இரட்டுற மொழிதல்னு ஒரு பெயர் இருக்குது, இதை ஸ்லேடைன்னு சொல்லியும் அழைப்பாங்க. செயலிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் ஸ்லேடைகள் பயன்படுத்தப்படுகின்ற நம்ம அநேகமாக மாணவர்கள் கூட இப்படி பேசுறது வழக்கமாகிடுச்சு. சரி, இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இந்த நூல் எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னு கேட்டாக்கா நமக்கு இங்கேயே கொடுக்கப்பட்டிருக்குது பாருங்க. நூல் வெளியீடு புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு, தனிப்பாடல் திரட்டிலிருந்து இது எடுத்திருக்க தனிப்பாடல் திரட்டு என்ற தலைப்பிலே இருக்கின்றது. இந்த பாடல் எடுத்திருக்கிறாங்க. சந்த கவிமணி என்ற குறிப்பிடப்படும் இவரோட பெயர் தமிழழகனார். இயற்பெயர் சண்முக சுந்தரம். இவருடைய இயற்பெயர் என்னன்னா சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை இவர் படைத்திருந்தார். இவர் எழுதப்பட்ட தனிப்பாடல் திரட்டிலிருந்தால் நமக்கு இன்றைக்கு நாம் படிக்கின்ற இந்த இரட்டுற மொழிதல். இவரோட பெயர் தமிழழகனார். இவருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். நல்ல நினைவில் வைத்துக் கொள்ளுங்க மாணவர்கள். இன்றைக்கு நடத்தப்பட்ட பாடம் எளிமையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி மாணவர்களே.